மோடி கொடுத்த க்ரின் சிக்னல் ஆட்டத்தை கலைக்கும் ஸ்டாலின், காதும் காதும் வெச்ச மாதிரி பேசிக்கொள்ளும் திமுக முக்கிய புள்ளிகள். ஆட்சி அமைத்து மூன்று ஆண்டுகளை தொட்டு பயணித்துக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு நாடாளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் என அனைத்திலும் கிளீன் ஸ்வீப் செய்து வெற்றியை பெற்றிருக்கு. இருந்தாலும் திமுக ஆட்சி மீது மக்களுக்கு அதிருப்தி இருந்து கொண்டேதான் வருகிறது. என்னதான் தொடர் வெற்றிகளை மக்கள் கொடுத்தாலும் ஆட்சி மீதான அதிருப்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளிப்படுத்திவிடக் கூடாது என்பதில் முதல்வர் ஸ்டாலின் மிகவும் கவனமாக செயல்பட்டு வருகிறார். எனவே திமுகவினருக்கும் அமைச்சர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் சில உத்தரவுகளை பிறப்பித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இருந்த போதிலும் தொடர்ந்து சில அமைச்சர்கள் மீது அடுக்கடுக்கான புகார்கள் மற்றும் கூட்டணி கட்சிகளின் புது புது நெருக்கடிகளால் சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் தள்ளப்பட்டிருக்கிறார். உடல்நிலை, அடுக்கடுக்கான புகார்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் உள்ளிட்டவை கருத்தில் கொண்டு அமைச்சரவையில் மாற்றம் செய்வது குறித்தும் உதயநிதியை துணை முதல்வராக்குவது பற்றியும் திமுக தலைமை மிகவும் சீரியஸாக ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. அதுவும் தொழில் முதலீடுகளை கவர்வதற்காக அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக இந்த மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் முடிவு செய்திருக்கிறார். ஜூலை மாதத்திலேயே முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா புறப்பட்டு செல்ல முடிவு செய்திருந்த நிலையில் அந்த திட்டம் முழுவதுமாக மாற்றப்பட்டு இருக்கு. அதாவது ஆகஸ்ட் பதினைந்தில் கோட்டையில் கொடியேற்றிவிட்டு பின்னர் இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்கலாம் என ஸ்டாலின் சொல்லிவிட்டாராம். அதன்படி வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அமெரிக்கா புறப்படுகிறார். அவரது இந்த வெளிநாட்டு பயணத்திற்கு மத்திய அரசு கிரீன் சிக்னல் கொடுத்துள்ளது. இந்த சூழலில் அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை விசாரணை வலயத்தில் இருக்கும் சீனியர் அமைச்சர்களுக்கு பதிலாக இளம் அமைச்சர்களுக்கு, மாவட்ட செயலாளர்களுக்கு அமைச்சரவையில் இடம் வழங்க முதல்வர் ஸ்டாலின் ஆணையிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக போக்குவரத்து, மின்சாரம், உள்ளாட்சி மற்றும் விளையாட்டுத் துறைகளில் மாற்றம் செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. இது சீனியர் அமைச்சர்களுக்கு கிலியை ஏற்படுத்தியிருக்கு. மகன் உதயநிதிக்கு கட்சியிலும் ஆட்சியிலும் ஆதரவு பெருகிக் கொண்டே செல்வதால் அவரை துணை முதல்வராக்க இதுவே சரியான தருணம் என்று முதல்வர் ஸ்டாலின் தீர்மானித்து இருக்கிறார். எனவே வெளிநாடு புறப்படுவதற்கு முன்பாக துணை முதல்வர் பதவியை உதயநிதிக்கு வழங்கி ஆட்சி பொறுப்பு முழுவதையும் அவரிடம் ஒப்படைக்கும் திட்டம் இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதனிடையே மகனுக்கு பரிவட்டம் கட்டுவதென முடிவெடுத்த முதல்வர் ஸ்டாலின் அதனை மடைமாற்றுவதற்காக தான் அமைச்சரவையில் மாற்றம் என்ற நாடகத்தை அரங்கேற்றுவதாக எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து விமர்சனத்தை கடுமையாக முன்வைத்து வருகின்றனர்.
வணக்கம் T M viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.